தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு இல்லாமல் இருக்கக்கூடிய EPDP அமைப்பை தேடிச் சென்று அவர்களோடு சேர்ந்து ஆட்சி அமைப்பதென்ற அறிவித்தலை அவர்கள் பகிரங்கமாக வெளியிட்டிருக்கின்ற சூழலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவையினர் மீளவும் கூடி ஆராய்ந்து ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அனைத்து சபைகளிலும் வந்து நாங்கள் தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் பதவிகளுக்கு போட்டியிடக்கூடிய இடங்களில் போட்டியிடுவது என்ற முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாளைய தினம் நடைபெறப் போகின்ற யாழ்ப்பாணம் மாநகர சபையினுடைய நகரபிதா தெரிவு மற்றும் உதவி நகரபிதா தெரிவுகளிலே எங்களுடைய அணி வேட்பாளர்களை நிறுத்தும். அதே போன்று சாவகச்சேரி நகர சபையிலும் தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் தெரிவுகளுக்காக எங்களுடைய அணி வேட்பாளர்களை நிறுத்தும். அந்த வகையில் யாழ்ப்பாணம் மாநகர சபைக்குரிய எங்களுடைய அணிக்குரிய முதல்வர் வேட்பாளராக கனையா கிருஷ்ணகுமார் அவர்களை நாங்கள் முன்மொழிந்திருக்க அவருடைய பெயரை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். அதே போன்று உதவி மேயராக நகரபிதாவாக துரைராஜா ஈசன் அவர்களை முன்னாள் உதவி மேயராக இருந்த துரைராஜா ஈசன் அவர்களுடைய பெயரை நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.